தெனாலிராமன் ஸ்டோரிஸில் இன்னைக்கு தேர்ட் ஸ்டோரி பார்க்கலாம். தெனாலிராம் और தேவி. एक दिन एक सन्यासी तेनालीराम के गांव में आया. एक दिन ஒரு நாள், ஒரு சன்னியாசி, ஒரு சன்னியாசி இருக்காங்க இல்லையா, துறவிகள் சொல்லுவோம் இல்லையா, அவங்க தெனாலிராம் கே காவ் மே ஆயா, கிராமத்திற்கு வந்தனர். வஹ் தெனாலிராம் கி புத்திமத்தா சே பகுத் பிரபாவித் ஹுவா. வஹு அவர், தெனாலிராமனின் புத்திசாலித்தனம், புத்திமதா புத்திசாலித்தனத்தினால், பகுத் பிரபாவித் ஹுவா மிகவும் இம்ப்ரெஸ் ஆகிறார். இம்ப்ரெஸ்னா ஈர்க்கப்படுகிறார். பிரபாவித் இம்ப்ரெஸ்ட். உஸ்னே तेनालीराम से देवी की उपासना करने के लिए कहा. உஸ்னே அவர், தெனாலிராம் சே தெனாலிராமருக்கு, தேவி கடவுளின், உபாசனா உபாசனா அப்படின்னு வணங்குறது, வர்ஷிப் பண்ணுறது, அதுக்கான பண்ண சொல்லி சொல்கிறாரு. அவர் உசே குச் மந்த்ரா தியா, அது இல்லாமல் கொஞ்சம் மந்திரங்களை சொல்லி தருகிறார். தியா கொடுக்கிறார். तेनालीराम देवी के मंदिर में जाकर उनका पाठ करने लगा. தெனாலிராம் தேவியுடைய மந்திர், மந்திர்னா கோயில், கோயிலுக்கு சென்று உன்கா பாட் அந்த பாடத்தை, அந்த சொல்லி கொடுத்தார் இல்லையா, அந்த பாடத்தை அவர் வந்து சொல்றாரு, ஓதுகிறார். அச்சானக் ஏக் ஆவாஜ் சுனாயி தி. அச்சானக் திடீரென்று, ஒரு ஆவாஜ் ஒரு ஓசை கேட்டது, சுனாயி கேட்டது. தெனாலி ராம்னே அப்னே சாம்னே கை ஹாத்தோம் வாலி தேவி கோ கடே தேகா. தெனாலிராம் அவர்களால் தன்னுடைய முன்னாடி, சாம்னே அப்படின்னா முன், தன் முன், கை ஹாத்தோம் நிறைய கைகளுடன், தேவி தேவி கடவுளின் நின்று கொண்டிருந்தார். கடவுள் அவர்கள் நின்று கொண்டிருந்தார். அதை பார்த்தார். தேகா. உன்ஹே देखते ही तेनालीराम हंसने लगा और बोला. அவரை உன்ஹோம்னே அவரால், தேக்தே ஹி பார்க்கப்பட்ட அந்த கடவுளை தெனாலிராம் வந்து ஹங்ஸ்னே லகா சிரிக்கத் தொடங்கினார். அவர் மேலும் போலா பேசினார். மா मैं सोच रहा था कि आप इतने सारे हाथों से क्या क्या करती होंगी. நான் யோசிக்கிறேன், உங்களுடைய இத்தனை ஹாத்தோம்னா கைகள், இத்தனை கைகளால் என்னென்ன வேலை செய்வீர்கள் என்று யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். மாம்பி ஹங்ஸ்னே லகி, அம்மாவும் சிரிக்க ஆரம்பித்தார். யாரு? கடவுள். போலி சிரித்துக்கொண்டே சொல்கிறார். மே தும்ஹோ ஆசீர்வாத் தேனே ஆயி ஹூ, நான் உன்னை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறேன். மேரே ஹாத் மே தோ பாத்திர ஹை, என்னுடைய கைகளில் இரண்டு பாத்திரங்கள் இருக்கின்றன.
ஏக் மேம் தூத் ஹை, ஒன்றில் பால் இருக்கிறது. और அண்ட் தூஸ்ரே மேம் தாஹி, மற்றொன்றில் தாஹி என்றால் தயிர், தயிர் இருக்கிறது. தூத் சே தும்ஹே ஞான் பிராப்து ஹோங்கா, தூத் பாலினால் உனக்கு ஞானம் பெறப்படும். அவர் தஹி சே, தஹி என்றால் தயிர், தயிரினால் உனக்கு தன் செல்வம் கிடைக்கும். தும் தோனோ மேம் கிசி ஏக்கு கோ சுன் சக்தே ஹோ. இவற்றில் தும் தோனோ மேம் நீ இந்த இரண்டில் கிசி ஏக்கோ ஏதேனும் ஒன்றை, சுன் என்றால் தேர்வு, தேர்வு செய்து கொள், சக்திஹீம் செய்து கொள்ளலாம். தெனாலிராம்னே தோனோம் கோ சக்னே கா அனுரோத் கியா. தெனாலிராம் அவர்கள் இரண்டுக்கும் சக்னேனா டேஸ்ட், டேஸ்ட் பண்ணுறதுக்கான பர்மிஷன், அனுரோத் என்ற பர்மிஷனை கேட்டார். ஜிஸ்ஸே மாம்னே மான்லியா, இதை அம்மா அவர்கள் மான்லியா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. चखने के बहाने तेनालीराम ने दोनों को ही கடக் லியா. சக்னே அப்படின்னா டேஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த பாகனே, அந்த பாவனையில் தெனாலிராம் இரண்டையுமே கடக்லியா விழுங்கிவிட்டார். ஃபர் துரந்த் ஷமா மாங்தே ஹுயே மாம் சே கஹா. பிறகு மன்னிப்பு கேட்டார் அம்மாவிடம். மாம் பினா தன் கே ஞான் கியா काम का और बिना ज्ञान के मैं धन का क्या करूँगा. பினா தன் அதாவது செல்வம் இல்லாத ஞானம் வைத்துக்கொண்டு என்ன வேலை செய்யும்? அவர் அண்ட் பினா ஞான் ஞானம் இல்லாத செல்வம் வைத்துக்கொண்டு நான் என்ன செய்வேன்? தெனாலிராம் கி பாத் சே தேவி பிரபாவித் ஹோகயி. தெனாலிராமருடைய வார்த்தையினால், அந்த பேச்சினால் தேவி அவர்கள் ஈர்க்கப்பட்டார். உன்ஹோம்னே உசி ஆசீர்வாத் தேத்தே ஹுயே, அவருக்கு ஆசீர்வாதத்தை வழங்கினார். வகு அப்னே புத்திமதா ததா நம், ததா என்றால் அண்ட், அவர் ஆசிய விருத்தி, ஆசிய விருத்தி என்ற நகைச்சுவை உணர்வினால் கெளியே ஜானா ஜெயஹா முன்னேறுவாய் என்று ஆசிர்வதித்து சென்றாள். தன்யவாத்.